அமீரகம், ஓமன் உள்ளிட்ட அரபு நாடுகளில் கடந்த சில வாரங்களாகவே கனமழை பெய்து தற்போதுதான் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. தற்போது சவுதி அரேபியாவில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் அடுத்த சில நாட்களில் கனமழை பெய்யும் என்றும் இந்த வார இறுதி முதல் பலத்த காற்று, மழை மற்றும் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சவுதியின் தேசிய வானிலை ஆய்வு மையம் குடிமக்களுக்கு எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. சவுதி மக்கள் கவனமாக இருக்கும்படியும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வெள்ள பாதிப்பு ஏற்படலாம். இதனால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். பல இடங்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும் அபாயம் இருப்பதாகவும் மக்கள் மழை வெள்ளத்தில் நீந்தவும் நீர்நிலைக்கு செல்லவும் குடிமை பொது தற்காப்பு ஆணையகமானது தடை விதித்துள்ளது. சவுதி அரேபியா முழுவதும் பரவலான மழை பெய்யும் என்றும் குறிப்பாக ஆசிர், ஜீசன், காசிம், கிழக்கு மாகாணம், மதினா, வடக்கு எல்லை, தைப், அல்பகா, தபுக் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை முதல் ஆலங்கட்டி மழை வரை பெய்யும் என அந்நாட்டின் தேசிய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. மெக்கா, மதினா ஆகிய பகுதிகளிலும் மழை மற்றும் புழுதி புயல் எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளது. மழை மற்றும் புழுதி புயல் எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு கவனமுடன் செயல்படுமாறு அந்நாட்டு மக்களுக்கு சவுதி அரேபியா கோரிக்கைகளை முன்வைத்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.